Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது நம்ம சேனலுக்கு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ப்ளவுஸ் 3 கட் பண்ணோம் இல்லையா, அந்த ப்ளவுஸை வந்து நம்ம தச்சிட்டோம். இந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கரெக்டாக தச்சிட்டோம். இப்போ அதுக்கு வந்து வீப்பட்டி நான் மிஷின்லேயே தச்சு விட்டேன். இப்போ கொக்கி பட்டி எப்படி கொக்கி எப்படி கட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்க்கும் அனைத்து சப்ஸ்கிரைபரும், இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களும் நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 3 ப்ளவுஸுக்கும் எப்படி நம்ம வந்து அடையாளம் எப்படி போட்டு நம்ம ஐவுக்கு கட்டுறது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வீப்பட்டி ஆல்ரெடி தச்சிருக்கோம். இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு நம்ம மார்க் போட்டோம் அப்படின்னா நம்ம இந்த அளவுகள் கரெக்டாக எடுத்துக்கிட்டோம். இப்போ மார்க் வந்து நம்ம போட்டுக்கிறோம். ஒவ்வொரு வீப்பட்டிக்கும் கரெக்டாக மார்க் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி நம்ம சமமாக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வீப்பட்டி, இந்த ஒரு வீப்பட்டி இருக்கா கொஞ்சம் அப்படி வச்சுக்கிறணும். இப்படி வச்சுக்கிட்டு இப்போ இந்த வீக்கு நேராக இப்படி ஒரு கோடு, அதுக்கப்புறம் இந்த வீக்கு நேராக ஒரு கோடு, இந்த இடத்துல ஒரு வீ. இந்த 5 வீக்கும் நம்ம எப்படி தச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோம் கொக்கி கோர்க்கிறதுக்கு. இப்போ நம்ம 5க்கும் அதே மாதிரி போட்டுக்கிடுவோம். 3 ப்ளவுஸுக்கும் அதே மாதிரி அடையாளம் போட்டுக்கிடுவோம். இப்போ 3 ப்ளவுஸுக்கும் நம்ம மார்க்கர் வச்சு, அதாவது அடையாளம் போடுவோம் இல்லையா, அந்த மார்க் டிசி கட்டியை வச்சு நம்ம அடையாளம் போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம எப்படி கொக்கி கோர்க்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இந்த ஊசி வச்சுருக்கேன். இப்போ ஐவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு 5 ஊக்கு, அப்போ 15 ஊக்கு நம்மளுக்கு. நான் வந்து இது பித்தளை கொக்கி, இந்த கொக்கி தான் வச்சு நான் இப்போ கோர்த்து கட்ட போகிறேன். இப்போ எப்படி கோர்க்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல மார்க் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து லைட்டாக அப்படி நான் எப்படி எடுக்கிறேன் பாருங்கள் துணி, அவ்வளோதான். இப்படி நல்லா கொஞ்சம் இப்படி எடுத்து இப்படி செஞ்சோம்னா வந்து நம்ம ஊக்கு கோர்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த ஐவுக்கு எடுத்து இந்த இருக்கு பாருங்க, இந்த ஐவுக்கு எடுத்து நல்லா நம்ம இந்த பக்கமாக வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு கரெக்டாக போட்டோம். இது மாதிரி இப்போ எல்லா ஊக்கும் நம்ம கோர்க்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், பெண்களாகிய நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி தெரியுமா, நம்மளுக்கான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் தான் டெய்லர் தொழில். ஒரு சிலர் வந்து டெய்லர் தொழில் விரும்புவாங்க, ஒரு சிலர் வந்து அவங்கவுங்களுக்கு எந்தெந்த தொழில் ஆர்வம் இருக்கும். நிறைய இப்போ வந்து நம்மளுக்கு சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் நிறைய இருக்குது. என்னென்னா, பத்தி வீட்டிலையே இருந்துக்கிட்டு நம்ம பத்தி சுற்றுறோம் பாருங்க, அதிலலாம் நல்ல காசு. அது நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல காசு. அதுவும் ஒரு குடிசை தொழில் மாதிரி, அதெல்லாம் ஒரு நல்ல தொழில். நம்மளுக்கு இந்த தொழில் தான் நம்மளுக்கு ஆர்வம் இருக்குது, இந்த தொழில் தான் நம்மளுக்கு ஆர்வம் இல்லை அப்படின்லாம் நினைக்க வேண்டியதில்லை. அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட தொழிலாக இருக்கணும். அப்போ தான் மைண்டு நம்மளுக்கு அதில் கான்செப்ட் நம்ம எப்படி இப்போ மாவு அரைச்சி விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாக்கெட் வந்து 20 ரூபா 25 ரூபா விற்கிது. அதில் சம்பாரிச்சவங்க வந்து அடுத்த தொழிலுக்கு போக மனசு வராது. ஒயர் கூட பின்னுறவங்களை எடுத்துக்கோங்களேன், அவங்க வந்து நம்ம ஒரு ஒயர் கூட பின்னி கொடுத்தா நம்ம வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து ஈஸியாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தொழில். ஆனால் நம்மளுக்கு பெண்களாகிய நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருந்துச்சு அப்படின்னா குடும்பத்தை ஈஸியாக ரன் பண்ணலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, பணம் குறைஞ்சா வருமானம் குறைய குறைய நம்மளுக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், இந்த செலவெல்லாம் இருக்கும்போது நம்மளும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் கோர்த்துட்டேன் பார்த்தீங்களா? இப்படி கோர்த்து ஏன் கட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு நூல் பிரிஞ்சாலும் ஊக்கம் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் இது மாதிரி கோர்த்து நான் கட்டுறது. இப்போ வந்து நம்ம 3 சட்டைக்கும் அதே மாதிரி கோர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம 3 ப்ளவுஸுக்கும் நம்ம இந்த ஊசியை வச்சு, இந்த பூ தைக்கிற ஊசியை வச்சு நம்ம கோர்த்துக்கிட்டோம். எப்படி கோர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? இது மாதிரி கோர்த்தோம்னா நம்ம அதுக்கப்புறம் நூல் கோர்த்து நம்ம கட்டும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த சிகப்பு கலர் ப்ளவுஸ் எடுத்துக்கிறேன். எடுத்து எப்படி ஊக்கு கட்டுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் வந்து இந்த ஊசியால், கை ஊசியால் ரெட்டையாக கோர்த்துக்கிட்டு நாலாக முடிச்சு போட்டுக்கிட்டேன். பாருங்கள், ரெண்டாக கோர்த்துக்கிட்டேன், நாலாக முடிச்சு போட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்து எப்படி கட்டுறதுன்னா பாருங்க, நம்ம இப்படி குத்தும்போது குத்திருக்கேனா, குத்தும்போது இந்த பக்கம் வரக்கூடாது, இந்த பக்கம் தெரியக்கூடாது, அது மாதிரி குத்தணும். குத்தி அந்த வளைவு மாதிரி கொக்கியில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் நம்மளுக்கு கொஞ்சோண்டு துணி தான் இதில் இந்த கீழ் பக்கத்தில் எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம கட்ட வேண்டியது. இது மாதிரி கட்டும்போது நல்லா இருக்கும். நம்மளுக்கு ப்ளவுஸில் வந்து கோர்த்து ஐவு கோர்த்து கட்டுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் நம்ம அந்த இடத்துல ஒரு கொக்கி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இப்படி குத்தி இழுத்துக்கலாம் தேவைப்பட்டா. இல்லைன்னா நம்ம இதிலேயே முடிச்சு போட்டு வெளில வந்துடலாம். பழைய காலத்துலலாம் இப்படி தாங்க கட்டுவாங்க. ஒரு 35-40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இது மாதிரி தான் கட்டுவாங்க. இது மாதிரி தான் நான் கற்றுக்கிட்டேன். அப்படியே முடிச்சும் போட்டோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதை.
பாருங்கள், இப்போ எல்லா கொக்கியும் நான் கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். தையல் தொழிலுங்கிறது ஒரு கலை மாதிரி. கலை நம்ம எப்படி படிக்கிறோமோ அது மாதிரி இது ஒரு கலை. இந்த கலையை மதித்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு ஒரு ப்ளவுஸ் தேவை, நம்ம வீட்டில் ஒரு மிஷின் போட்டு நம்ம தைச்சோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். அவ்வளோதான். ஏன்னா நம்மளுக்கு கொக்கி ஸ்ட்ராங் இருந்தால் தான், ஒரு கொக்கி இல்லைனாலும் அந்த ப்ளவுஸை தூக்கி ஓரமாக வச்சிடுறாங்க. ஏன்னா போட முடியலை கொக்கி இல்லைன்னா. அதனால் நம்ம வேலைகளை வந்து நம்ம கொஞ்சம் நல்ல விதமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட மாற்றி மாற்றி தைக்க கொடுப்பாங்க. இப்போ என்கிட்டலாம் வந்து ப்ளவுஸ் வர்றது வந்து ஒவ்வொரு கஸ்டமருமே 5 ப்ளவுஸு 10 ப்ளவுஸு இப்படி தான் கொடுப்பாங்க. உங்களுக்கே தெரியும், நான் ஆல்ரெடி அந்த வீடியோலாம் போட்டிருக்கேன். இப்போ நான் எல்லா கொக்கியும் கட்டிக்கிட்டு உங்களுக்கு 3 ப்ளவுஸுக்கும் கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நம்ம வந்து ப்ளவுஸுக்கு கொக்கி கட்டிட்டோம். இப்போ கஸ்டமர்கிட்ட கொடுக்க வேண்டியது. ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து நான் வந்து 120 ரூபா வாங்குகிறேன். சாதா ப்ளவுஸ் தான், ரொம்பவே நல்லாயிருக்கும், ஸ்டிச்சிங் நல்லாயிருக்கும். நான் பிசுறு தெரியாமல் நிறைய ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, நம்ம எப்படி நீங்கள் தீபாவளி முடிஞ்சு கூட தைச்சி கொடுங்கக்கா, பொறுமையாகவே தைச்சி கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னாங்க. என்னால் தீபாவளி கூட தைச்சி கொடுக்க முடியாதுமா அப்படின்னு சொன்னேன்னா, அதனால் ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் நம்ம தச்சு கொடுத்துருவோம்ல, அதனால் தச்சாச்சு. ரவுண்டு நெக்கு தான், ரொம்பவே சூப்பராக நம்ம தச்சிட்டோம். இப்போ கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம பணம் வாங்க வேண்டியது தான் நம்ம வேலை. நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து விடுவேன், அவர் வந்து வாங்கிட்டு வந்து தருவார். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஓகேவா?